வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போதெல்லாம் சமூக ஊடகங்களை திறந்தாலே நமது பிரதமர் அவர்களின் போர்க்கால நடவடிக்கையை குறை கூறும் ஏராளமான பதிவுகளை பார்க்க முடிகிறது. அதாவது அவர் அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு பணிந்து விட்டார், பாகிஸ்தான் போரை பாதியிலேயே நிறுத்திவிட்டார், நேருவின் பாணியிலேயே சென்று இக்கட்டான நிலைக்கு கொண்டு சென்று விட்டார் என்றெல்லாம் அவரை பற்றி குறை கூறுகிறார்கள். நான் இது வழக்கமாக அவரை பற்றி எதிரிகள் குறை கூறுவது நம்ம கேட்டு கேட்டு பழக்கமான ஒன்று, அவருக்குமே அது பழகிவிட்டது. ஆனால் இந்த ஆதரவாளர்களே அவரை குறை சொல்கிறார்கள். அது அறியாமையினால் தான் என்று எனக்கு தோன்றியது. நான் யோசிச்சு பார்த்தேன், ஒரு கால் நாம தான் தப்பாக நினைக்கிறோமோ, அவர் தவறு செய்து விட்டாரோ அப்படின்னு யோசித்தேன். அப்போதான் எனக்கு மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா ஜெயத்ரதனை வீழ்த்திய கதை நினைவுக்கு வந்தது. அந்த கதையை நமது பாரத மணித்திருநாடு ரசிகர்களுடன் நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை அடிக்கடி கிருஷ்ண பரமாத்மாவுடன் ஒப்பிடுவது வழக்கம். நான் சொல்லுவேன், நம்மை ஆண்டு கொண்டிருப்பது ராமபிரான் அல்ல, கிருஷ்ண பரமாத்மா என்று குறிப்பிடுவேன். அதாவது ராமபிரான் முழுக்க முழுக்க தர்மத்தின் வழியிலேயே நடந்தவர். கிருஷ்ண பரமாத்மா தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக எல்லா தந்திர மந்திரங்களையும் கையாண்டவர். அந்த அடிப்படையிலே பாரதத்தின் மேன்மைக்காக எல்லா விதமான தந்திர மந்திரங்களையும் கையாண்டு பாரதத்தை 2047க்கு அல்ல, இந்த நூற்றாண்டின் இறுதி வரை மிகச்சிறந்த வல்லரசாக அப்துல் கலாமின் கனவை நனவாக்கும் வகையிலே அவர் பாரதத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் அவர் தவறு செய்திருக்க மாட்டார் என்று யோசித்த போதுதான் எனக்கு அந்த ஜெயத்ரதனின் கதை நினைவுக்கு வந்தது. மகாபாரதம் இந்திய இதிகாசங்களில் மிகச்சிறந்த ஒன்று. அதில் வர பாத்திரங்கள் எல்லாம் நினைச்சு பார்க்கும்போது இந்த உலகத்தில் யார் எந்த கதை எழுதினாலும் அதில் வருகின்ற பாத்திரங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் மகாபாரத பாத்திரங்களின் சாயலை ஒத்திருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது ஒரு பெரும் கதை களஞ்சியமாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட மகாபாரதத்தில் வருகின்ற ஒரு நிகழ்வை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். மகாபாரதத்தில் ஒரு பாத்திரம் ஜெயத்ரதன். அந்த ஜெயத்ரதன் யாருன்னு கேட்டீங்கன்னா சிந்து நாட்டின் அரசன். இன்று பாகிஸ்தானில் இருக்கிறது அதே சிந்து நாட்டின் அரசன் தான். துரியோதனோட அம்மா காந்தாரி காந்தார தேசத்தை சேர்ந்தவள், இன்றைய ஆப்கானிஸ்தான். பாரத பண்பாடு அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் பரவி இருந்தது. சிந்து தேசத்தின் அரசன் அவன் துரியோதனனின் தங்கை துச்சலையை மணந்தவன். அவனுடைய அப்பா பேர் விருத்தசத்திரன். விருத்தசத்திரன் அவர் இளைஞனா இருக்கும் போதே அவன்கிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு அவர் தவம் செய்ய போயிட்டார். இவன் சிந்து ராஜ்யத்தின் அரசனாக இருந்தான். பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோத்து வனவாசம் செய்யும் போது அவர்கள் காமியக வனத்தில் இருந்தார்கள். அந்த காமியக வனத்தின் வழியாக ஒரு முறை சிந்து அரசனான ஜெயத்ரதன் வந்து கொண்டிருந்தான். அவன் திரௌபதியை பார்த்து விட்டான். திரௌபதியை பார்த்தோன்னா அவனுக்கு அவள் மீது காதல் உண்டாகிவிட்டது. அவளை தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்கிறான். அவ சொல்றா, என்ன நீ இப்படி பேசுற, நீ துச்சலையின் கணவன், அந்த வகையில் நானும் உனக்கு தங்கை. துச்சலை வந்து துரியோதனுக்கு மட்டும் தங்கை இல்லை, எங்கள் பஞ்ச பாண்டவர்கள் ஆகிய எங்கள் கணவர்களுக்கும் அவர் தங்கை. அப்படி இருக்கும்போது நீ இப்படி ஆசைப்படலாமா என்று நல்லறிவுரை சொல்கிறார். ஆனால் அவளுக்கு காமம் கண்ணை மறைக்கிறது. அவளை கடத்தி கொண்டு செல்கிறான். கடத்தி கொண்டு சென்று போகும்போது அந்த நேரம் பஞ்ச பாண்டவர்கள் அந்த இடத்தில் இல்லை, அவர்கள் வேட்டையாடுக்கு சென்றிருந்தார்கள். அவர்கள் திரும்பி வந்து விஷயத்தை அறிகிறார்கள். உடனே தர்மர் சொல்றார், நீங்க அவனை பாஞ்சாலியை மீட்டு கொண்டு வாருங்கள், அவனுக்கு வந்து அவனை கொன்று விடாதீர்கள், என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம தங்கச்சியோட கணவன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாப்புல. உடனே இவர்கள் பீமன் அர்ஜுனன் எல்லாரும் தொடர்ந்து போறாங்க. போய் பாஞ்சாலியை விடுவித்து அவனை கையங்களை பிடிச்சு கொண்டு வந்து தர்மர் முன்னாடி நிறுத்துறாங்க. அப்போ இல்லை, இவனை விட்டு விடுங்கள், ஏதாவது அவமானப்படுத்தி விட்டு விடுங்கள் அப்படின்னு தர்மர் சொல்றார். உடனே அவனோட 5 குடுமி அவன் தலையில வச்சு அவனை அவமானப்படுத்தி அனுப்பிச்சு விடுறாங்க. இது அந்த அவமானம் தாங்க முடியலை சிந்து அரசனான ஜெயத்ரதனுக்கு. அவன் கங்கை கரைக்கு போய் கடும் தவம் செய்கிறான். கடும் தவம் செய்து சிவபெருமானை வேண்டுகிறான். சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். சிவபெருமான் மிகப்பெரிய வள்ளல் தான், இருந்தாலும் பாத்திரம் அறிந்து பிச்சை எடுவார் அல்லவா? அவற்றை இவன் கேட்கிறான், எனக்கு தர்மர் பஞ்ச பாண்டவர்களையும் வெல்லக்கூடிய எனக்கு ஒரு ஆற்றல் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு கேட்கிறான். அப்பனே, நீ வந்து இந்திய ஆயுதங்களுக்கு ஆசைப்படுகிறாய், உனக்கு சீனாவின் ஆயுதங்களை தான் நான் தர முடியும். அதனால நீ செய்த தவத்திற்காக உனக்கு ஒரே ஒரு காரியம் செய்கிறேன். நீ வந்து என்ன செய்யலாம்னா 4 பேரை அர்ஜுனன் நீங்களாக, ஏன்னா அர்ஜுனனுக்கு நான் ஏற்கனவே பாசுபதாஸ்திரம் கொடுத்துட்டேன், அர்ஜுனன் நீங்களாக எஞ்சிய நால்வரையும் ஒரே ஒரு நாள், அது என்னைக்குனாலும் நீ தேர்ந்தெடுத்துக்கலாம், அன்றைக்கு நீ வெற்றி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு வரம் கொடுக்குற. சரின்னு வந்துடுறான். இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருது. இங்கே வந்து மகாபாரத போர் தொடங்குகிறது. அதில் 13ஆம் நாள் போருக்கு முன்னாடி எப்படியும் இன்றைக்கு வெற்றி பெறணும்னு துரியோதனன் சொல்றான். துரோணர் தான் அப்போ தலைமை தாங்கிறார். அவர் என்ன சொல்றாரு, சரி அப்படின்னா நான் இன்னைக்கு சக்கர வியூகம் அமைக்கிறேன், அப்போ நீ வந்து அர்ஜுனனுக்கு அதை உடைக்கும் திறன் உண்டு, அவனை வந்து எங்கேயாவது இன்னொரு பக்கம் இழுத்துட்டு போயிருங்க, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. உடனே சமசப்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உயிரை கொடுத்து போராடக்கூடியவர்கள், அவங்க வந்து அவனை இன்னொரு பக்கம் அழைக்கிறாங்க. உடனே சமசப்தவர்களோட போர் எடுத்துக்கு அர்ஜுனனும் கண்ணனும் போயிடுறாப்புல, கிருஷ்ணனும் போயிடுறாப்புல. அப்போ வந்து இவங்க சக்கர வியூகத்தை உடைக்கிறதுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் வழி தெரியாது, சக்கர வியூகம் என்கின்ற பத்ம வியூகத்துக்கு உடைக்க. அப்போ அபிமன்யு சொல்றான், அவன் கருவிலே அதை கேட்டவன், எனக்கு உள்ள போறதுக்கு வழி தெரியும், ஆனா வெளியே வர எனக்கு வழி தெரியாது அப்படிங்கிறான். உடனே 4 பேர் என்ன சொல்றாங்க, தர்மர், பீமன், நகுலன், சகாதேவன் 4 பேர் என்ன சொல்றாங்க, நீ உடைச்சு உள்ள போயிரு, ஓ பின்னாடியே நாங்க வந்துடுறோம் அப்படிங்கிறாப்புல. சரின்னு இவன் உடைச்சு உள்ள போறான். கரெக்டா ஜெயத்ரதன் அந்த வாசலுக்கு வந்து இந்த நால்வரையும் வெற்றி கொள்கிறான். ஏனென்றால் அவன் அந்த சிவபெருமான் கொடுத்த வரத்தை அன்னைக்கு பயன்படுத்திக்கிறான். அந்த 4 பாண்டவர்களையும் அவன் வெற்றி கொள்கிறான். உள்ள வந்து அபிமன்யு மாட்டிக்கொள்கிறான்.
அபிமன்யு மாட்டிக்கொண்டோன்னே அவன் வீரப்போர் புரிகிறான். நமது இந்திய வீரர்களைப் போல வீரப்போர் தனித்து நின்று வீரப்போர் புரிகிறான். வீரப்போர் புரிந்து இறந்து விடுகிறான். இந்த விஷயம் சமசப்தர்களை வென்று திரும்புகின்ற அர்ஜுனனுக்கு தெரிகிறது. மறுநாளைக்குள் நான் இதற்கு காரணமான ஜெயத்ரதனை ஒழிப்பேன், இல்லாவிடால் நான் தீக்குளித்து இறந்து போவேன் அப்படின்னு அவன் சபதம் செய்யறான். சபதம் செஞ்சோன்னா போர் நடக்கிறது. கௌரவர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இதுல வந்து எப்படின்னா, இதுல நிறைய சூட்சுமம் இருக்கு. அதாவது ஜெயத்ரதனை வந்து மறைச்சு வச்சுட்டோம்னா சாயந்தரம் முடிய அவன் வெல்ல முடியலன்னா தீக்குளிச்சிருவான். அப்படியே ஜெயத்ரதன் அவனை கொன்னாலும் ஜெயத்ரதன் தலைவில யார் காரணமா இருந்தார்களோ அவர்கள் தலை சுக்குநூறாக வெடித்து விடும் அப்படின்னு அப்பா ஒரு சாபம் கொடுத்திருக்காரு. யாரு? அந்த விருத்தசத்திரன். அதனால எப்படியும் இன்னைக்கு அர்ஜுனன் காலி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இருக்கிறது கிருஷ்ண பரமாத்மா. அது உங்களுக்கு மறந்து போயிடுச்சு. உடனே கிருஷ்ண பரமாத்மா பார்க்கிறார், சாயந்தரம் முடியும் ஆள் அகப்படலை. உடனே என்ன செய்யறார்? தன்னுடைய சக்கராயுதத்தினால சூரியனை மறைக்கிறார். மறைச்சோன்னு கௌரவர்களுக்கு ஒரே சந்தோஷமா போயிடுது. அர்ஜுனுக்கானா ஐயோ நம்ம இன்னைக்கு இப்படி தோத்துட்டோமே, தீக்குளிக்க போறோமே அப்படின்னு இருக்கு. அப்போ வந்து இதை பார்த்துட்டு ஆனந்தமா என்ன பண்றான் ஜெயத்ரதன் வெளியில வரான். ஜெயத்ரதன் வெளியில வந்தோடனே கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், எப்பா 3 அம்பு விட்டுக்கோ, ஒரு அம்பு அவன் தலையை தூக்கணும், இன்னொரு 2 அம்பும் அந்த தலையை அப்படியே கொண்டு போய் அவ அப்பா வந்து எங்க நிற்கிறாரு, சமந்தக பஞ்சகத்துல தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் மடியில போய் விழற மாதிரி விடு அப்படிங்கிறாப்புல. அதே மாதிரி விடுறாரு. விட்டோன்னு என்ன ஆகுது, அந்த இது வந்து அவன் தலையை கொண்டு போய் அவர் மடியில போய் விழுது. மடியில என்னமோ விழுந்துடுச்சேன்னு நினைச்சுக்கிட்டு அவ அப்பா வந்து விருத்தசத்திரன் எந்திக்கிறாரு, தலை கீழே விழுந்துருது, அவர் தலை சுக்குநூறா வெடிச்சு இறந்து விடுகிறது. இங்க கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்தீங்களா, அவர் அர்ஜுனனை மட்டும் காப்பாற்றவில்லை, யாரு சொந்த செலவுல சூன்யம் வச்சுக்கிட்டாரோ அந்த விருத்தசத்திரனையும் வீழ்த்தி விடுகிறார், ஜெயத்ரதனையும் வீழ்த்தி விடுகிறார். ஆக ஒரே கல்லில் 3 மாங்க அடித்தால் அவராக தான் இருக்க முடியும். இப்படி அவர் வந்து சக்கராயத்தால் சூரியனை மறைத்தது போல இப்போது வந்து போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகா, சக்கராயத்தால் அவர் சூரியனை மறைச்சிட்டாரு, அர்ஜுனன் சாகரத்துக்காக வழி விட்டுருக்கார் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. அர்ஜுனனை காப்பாற்றுவதற்காகத்தான் அவர் அந்த சக்கராயத்தை பயன்படுத்தினார். ஆக இது போலவே நீங்க நான் நல்லா நினைவு வைக்க வேண்டியது, நமது பாரத பிரதமர் அவர்கள் எந்த காரியம் செய்தாலும், நான் இந்த இது சொல்வேன், அதாவது மகாகவி பாரதி கண்ணனின் சேவகன் ஒரு பாடல் எழுதியிருப்பார். அந்த கண்ணனின் சேவகன்ல அவர் செய்த பணிகளை எல்லாம் அப்படியே பட்டியலிட்டுட்டு இங்கிவனை யாம்பரவே என்ன தவம் செய்து விட்டோம் அப்படின்னு முடிச்சிருப்பார். அதை மாதிரி இப்படிப்பட்ட பிரதமரை பெறுவதற்காக பாரத மக்களாகிய நாம் தவம் செய்திருக்க வேண்டும். அதனால நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். நம்ம விமர்சிக்கிற அளவுக்கு விவேகிகள் அல்ல. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நமது பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்களுக்கும் நமது நாட்டை வழிநடத்துகின்ற மத்திய அரசுக்கும் போர்க்களத்திலே களங்காண்கின்ற இந்திய இராணுவத்திற்கும் நாம் உற்ற துணையாக இருக்க வேண்டும். அது ஒன்றே நாம் செய்ய வேண்டிய பணி. இதை நாம் மறந்துவிடக்கூடாது. வீணாக விமர்சனங்களில் நமது ஆற்றலை வீணாக்க வேண்டாம். எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்பது கிருஷ்ண பரமாத்மாவான ஸ்ரீ மோடிஜிக்கு தெரியும். எனவே நாம் அவர் பின்னின்று, பாரதத்தின் பின்னின்று இந்த தேசத்தை காப்போம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த்.